ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இது Sunday vlogங்கிறத விட ஒரு மினி vlogனே சொல்லலாம். எதனாலன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக எழுந்து தான் டீ போட்டேன். எந்த டேயாக இருந்தாலும் நம்ம டீயோட தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். நேற்று மாவாட்டினதுனால எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தான். ஆனால் பசங்க வந்து நாங்கள் நூடுல்ஸ் தான் பண்ணிப்போம் அப்படின்ட்டாங்க. யாரும் நம்ம சொன்ன பேச்சு கேட்குறாங்க. ஸோ எதா பண்ணிக்கிட்டுன்னு நமக்கு இட்லி ஊற்றிக்கலாம். இந்த இட்லிக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ராத்திரி சப்பாத்திக்கு முளைக்கட்டின பயிரில் குருமா வச்சேன். ஸோ அதையே இட்லிக்கு தொட்டுக்கையாக வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். பாருங்கள், இன்றைக்கி பாத்திரமே நான் விளக்கல. நேற்று வந்து சப்பாத்திக்கு முளைக்கட்டின பாசி பயிரில் குருமா வச்சுருந்தேன். பாருங்கள், இதுதான் அந்த குருமா. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யணுங்கிற வீடியோ நான் இன்னொரு நாள் ஷேர். நேற்று ஈவினிங் கிரைண்டரில் மாவு அரைச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சிடணும். அப்போ தான் நம்ம மூடி வைக்கும்போது ஸ்மெல் எதுவும் வராது. இன்னைக்கு காலையில் அதில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா சுக்காவாக காஞ்ச பிறகு அதில் போடுற பார்ட்ஸ், இந்த குழவிக்கல் அதெல்லாம் போட்டுட்டு நம்ம அதில் மூடி வச்சிட்டோம்னா என்றைக்குமே நமக்கு பொருள் மிஸ் ஆகாது. இப்போ அதோட இடத்துல அதை ப்ளேஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அழகாக போய் உட்காந்துக்கும். இது வந்து நேற்று அரைச்ச பச்சை பூண்டு சட்னி, இதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ இதையும் வச்சு நம்ம இன்றைக்கி மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முளைக்கட்டின பச்சை பயிறு குருமா வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ அது சூடாகிட்டு இருக்கட்டும். நம்ம இட்லி வெந்துருச்சு எடுத்துடலாம். எங்கள் மாமியாருக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் இட்லி, பசங்களுக்கு மேகி. நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் சாப்பிட போகிறேன். என்னென்னு காட்டுறேன். ராத்திரி சுட்ட சப்பாத்தி வேறு ஒரு ரெண்டு மூணு மீதி இருந்தது. அதை வந்து நம்ம ஈவினிங் போல் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்டா பசங்க சாப்பிட்ருவாங்க. என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் கொய்யா பழம். இன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில் ஹெவியாக இருக்க போகிறதுனால நான் இந்த பழத்தை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக இதில் பிளாக் சால்ட்டு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. எத்தனை ஃபோர்க் இருந்தாலும் பாருங்கள், நமக்கு இந்த கத்தியால் குத்தி அப்படியே சாப்பிடும்போது அது ஒரு தனி ஹாப்பி. எப்போவுமே என்னோட பையன் வந்து சாப்பிட மாட்டான். இன்றைக்கி போய் வேணுமாடான்னு கேட்டால் அதிசயமாக பவுலோட வாங்கிட்டான். ஸோ நான் வேறு ஒரு பழம் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. அது வந்து கொஞ்சம் பழமாக இருந்தது, இது ரொம்ப காயாக இருந்தது. ஸோ ஓகே, கொய்யாக்காய் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம எடுத்துக்கலாம். சண்டே எப்பவும் போல் சிக்கன் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் காய்கறியும் சேர்த்து வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கிராசரிஸ், அப்புறம் வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். நம்ம பசங்கள்கிட்ட போய் ஒயிட் ரைஸாக பிரியாணியான்னு கேட்டால் அஸ் யூஷுவல் பிரியாணி தான் சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பிரியாணியும் சிக்கன் கிரேவியும். இப்போ நம்ம இதில் இருக்கிற கருவேப்பிலையெல்லாம் எப்போவுமே வாஷ் பண்ணிட்டு தான் நான் இன்றைக்கி வைப்பேன். இன்றைக்கி டைம் இல்லாதனால ஸோ அப்படியே உருவி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன். மல்லித்தழையும் நம்ம இன்றைக்கி தேவையானதை வெளியில் எடுத்துகிட்டு மிச்சத்தை நம்ம கவரில் வச்சிடலாம். வரமிளகா, குண்டு மிளகா கொஞ்சம் வாங்கியிருந்தேன், அதையும் நம்ம இந்த பாக்ஸில் வச்சிடலாம். சின்ன வெங்காயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெங்காயம். ஸோ நம்ம அதையும் இதில் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். நிறைய தோல் இருந்தது, அப்படி தான் கொடுக்குறாங்க, பொறுக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நம்ம வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கனை நல்லா கழுவி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். சிக்கனுக்கு பாதி, சாரி பிரியாணிக்கு பாதி, சிக்கன் கிரேவிக்கு பாதி. கொஞ்சம் ரொம்ப பெரிய பெரிய துண்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம குட்டி குட்டி பீஸாக அந்த அருவாமனையில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு, கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா கிரேவிக்கு. இது வந்து என்னோடய பையன் ஏதாவது ஈவினிங்கில் நான் ஸ்நாக்ஸ் செஞ்சுப்பேன், அப்போ எனக்கு கொஞ்சமாக போன்லெஸ் சிக்கன் வேணும், அதனால் கொஞ்சமாக எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொன்னான். ஸோ அவனுக்காக கொஞ்சமாக போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சு அதையும் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம பிரியாணிக்கு எடுத்த சிக்கனையும் சரி, சிக்கன் கிரேவிக்காக எடுத்த சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம துணியை வாஷிங் மிஷினில் போடணும். ஆனால் போட முடியாது, ஏன்னா ஏற்கனவே சில பல ஆப்ரேஷன்களை பண்ணியிருந்தோம் இல்லையா வாஷிங் மிஷினில்.
அது ஃபெயிலியர் ஆகி இன்றைக்கி சுத்தமாக போட முடியாமல் போயிடுச்சு. துணி பாருங்கள் மூட்டை மூட்டையாக சேர்ந்துருக்கு. மிஷின் ரிப்பேர் பண்ணுறவங்களும் இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் டிலே ஆகிட்டே இருந்ததுனால துணி வந்து நிறையா சேர்ந்துடுச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டாங்கன்னா நம்ம சரி பண்ணிட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ்னு போட்டு எடுத்தோம்னா நமக்கு டூ டேஸில் இதெல்லாம் காலியாகிடும். இப்போ நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், முட்டை பசங்களுக்காக என்னோடய சீக்ரெட் பிரியாணி மசாலா, அப்புறம் பிரியாணி ரைஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, ஒரு லெமன், கொஞ்சமாக தயிர். பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். முக்கியமானது ஒன்று மறந்துட்டோம், சிக்கன். சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் தான் ரொம்ப முக்கியம். இதில் கொஞ்சமாக தயிர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டுலாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் நம்ம போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு ஏப்ரான் வந்து ரொம்ப நாளாக இருக்குதுங்க, அதாவது வருஷ கணக்காக இருக்குது. சரி, நம்ம அதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இன்றைக்கி நான் ஏப்ரான் போட்டு ஒரு செஃப்பாகவே மாறி இந்த சமையலை நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், முட்டை பாயில் ஆகிடுச்சு. இதில் ஒரு முட்டை மட்டும் லேசாக கிராக் ஆயிருந்ததுனால அது என்ன ஆச்சு, வெடித்து வெளியில் பிதுங்கிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிற குக்கர். நான் வந்து எப்போ பிரியாணி செஞ்சாலும் இதில் தான் செய்வேன். நான் வந்து சண்டே விலாகை ஷார்ட் விலாகுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏன்னா சண்டே அன்றைக்கி நான் பிரியாணி பண்ணிட்டேன்னா அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு வேலையே கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய துணியை நம்ம இதில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம கை துடைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஆனால் பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது, இருந்தாலும் நமக்கு கை துடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சண்டேயில் மட்டும் பிரியாணி போட்டோம்னா பிரியாணி போட்டு முடிக்கிறதோட சரிங்க, அதுக்கப்புறம் வேலை கிடையாது. ஈவினிங் டீ போடுறது மட்டும்தான். சிக்கன் கிரேவி ஒயிட் ரைஸ் பண்ணால் கூட நைட்டுக்கு அந்த கிரேவியை வச்சு சப்பாத்தியோ இல்லை தோசை இது மாதிரி பண்ணலாம். ஆனால் பிரியாணி வச்சோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக பிரியாணி தான். ஸோ நான் நிறையா பண்ணிவிடுவேன் இதில். அதுக்கப்புறம் எனக்கு அன்றைக்கி சமைக்கிற வேலை கிடையாது. இப்போ இந்த பிரியாணி ரைஸை ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கிளாஸில் நாலு எடுத்துக்கிறேன். மிச்சம் அரிசி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். நெக்ஸ்ட் டைம் நம்ம பிரியாணி பண்ணும்போது இதை யூஸ் பண்ணி இந்த அரிசியை நான் ரெண்டு தடவை நல்லா கழுவி ஊற்றிட்டு அதுக்கு அடுத்தது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுப்பேன். ஏன்னா நம்ம அந்த தண்ணியவே பிரியாணிக்கு யூஸ். இப்போ குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது சூடானோடனே நம்ம இந்த மாதிரி வாசனை ஜாமானை போட்டு பொரிச்சிக்கலாம். அடுத்தது ஒரு உழக்குக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாங்கிற கணக்குக்கு நான் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இந்த கரண்டி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரியாணிக்குன்றதுக்கு. நல்லா அதாவது வாட்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நம்ம அதை பழகி பார்த்தா தான் தெரியும், பார்க்குறதுக்கு தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது என்னோடய ஹஸ்பண்டோட தம்பி ஒய்ஃப் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா என்கிட்ட கொஞ்சமாக தான் பிரியாணி மசாலா காலி ஆகிடுச்சு. ஸோ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இன்றைக்கி பிரியாணிக்கு போட்டது போக மிச்சத்தை நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ புதினாவை மிக்சியில் போட்டு சும்மா லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதையும் நம்ம இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இதோட போட்டு கிளறிக்கலாம்.
இப்போ நம்மளோட பிரியாணி மசாலாவை போட்டுடலாம். நான் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பிரியாணி மசாலா வந்து பண்ணுவேன். ரெண்டையுமே நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் சூப்பராக அந்த பிரியாணி பவுடர். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் பிரியாணி மசாலா ரெண்டையும் நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக அந்த மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சதை எடுத்து நம்ம குக்கரில் போட்டுற வேண்டியதான். இப்போ நல்லா வதக்கி விட்டு இந்த சமயத்தில் நம்ம லெமன் தயிர் சேர்த்துக்கணும். நான் வந்து அந்த வீடியோவில் வந்து தயிர் ஊற்றுறது மி மிஸ் ஆகிடுச்சி, லெமனும் மறந்துட்டேன் நான். நான் அதுக்கப்புறமா ஊற்றிட்டேன். நீங்கள் எந்த டைமில் ரெண்டையும் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்த உடனே அரிசியும் சேர்த்துடலாம். நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ பிரியாணி தூக்கி அந்த சைடு அடுப்பில் போட்டுட்டு நம்ம இந்த சைடு ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாய் வச்சு சிக்கன் கிரேவிக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்து கருகிடக்கூடாது. அதுக்குள்ளார நம்ம வெங்காயத்தை போட்டணும். வெங்காயத்தை வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்குள்ளார அங்கே நம்ம பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம அந்த பிரியாணி அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலாலாம் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் சிக்கன் போட்டு நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மூணு தக்காளி எடுத்து அதையும் நல்லா பேஸ்ட் பண்ணி இதில் ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு மூடி வச்சிடலாம்.
சேர்த்துக்கணும்.
சிம்மில் வச்சிடணும் ஃப்ளேமை. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா மிக்சியில், அதை லேசாக தண்ணி ஊற்றி கழுவி இதோட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு சிம்மிலே வச்சு மூடி வச்சுட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு ஒரு கிரேவி டைப்புக்கு வந்துடும். பார்க்குறதுக்கே அவ்வளோ கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா எக்கு, அதை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஃபைனலாக இதில் போட்டுட்டோம்னா அது அழகாக அந்த கிரேவியோட ஒட்டி சூப்பராக இருக்கும். முன்னாடியே போட்டு நீங்கள் கிளறினீங்கன்னா அது உடஞ்சிரும். இது ஏற்கனவே வேறு உடஞ்சிருக்குது. ஸோ நான் ஃபைனலாக அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். அழகாக முழுசு முழுசாக எடுத்து பிரியாணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால பிரியாணி பண்ணதோட என்னோடய சமையலே முடிஞ்சு போச்சு. இப்போ தெரியுதுங்களா நான் ஏன் சண்டே விலாக் வந்து ஷார்ட் விலாகுன்னு சொன்னேன். நமக்கு இந்த பரிமாற வேலையை கூட பசங்க வைக்க மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக போய் அவங்களே சாப்பிட்டுப்பாங்க. ஆஹா, நமக்கு பரிமாற வேலையை மிச்சப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படவே முடியாதுங்க. ஏன்னா பாத்திரத்தை மலை மலையாக சிங்கில் போட்டு வச்சு. இப்போ நம்ம பிளேட் ப்ரெசன்டேஷன், பிளேட்டில் பிரியாணி, அதுக்கப்புறம் டெலிஷியஸான அந்த சிக்கன் கிரேவி, அடுத்தது நம்ம தயிர் வெங்காய பச்சடி. அது இல்லைன்னா பிரியாணி எப்படி? ஸோ நம்ம பிரியாணி செஞ்சோம்னா தயிர் வெங்காய பச்சடி கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இப்போ நம்ம சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.